வணக்கம் மக்களே, நான் உங்கள் Anbarasan Loveking. பெங்களூரில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான வெயில் வந்துருச்சுங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு 30 இயர்ஸ் பேக் வந்து இந்த மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வெயில் வந்து பயங்கரமாக வந்துருச்சு. நம்மளுக்கு தெரியும், பெங்களூர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குளிர்ச்சியான பகுதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 இயர்ஸ் பேக் சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அதெல்லாம் மாறி அப்படியே தமிழ்நாட்டுக்கு ஈக்குவலாக வந்து பார்த்திங்கன்னா செம்ம வெயிலுங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் இருந்தால் நம்ம கிணத்துல போய் குளிப்போம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா கிணறெல்லாம் கிடையாது, swimmingpool தான். ஸோ 1 ஹவருக்கு பார்த்தீங்கன்னா இங்கே 100 ருபீஸ் வாங்குறாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் தண்ணி ஊற்றினா கூட மேலேருந்து கீழே போயிடும் இல்லையா? ஸோ அதனால் swimmingpool வந்தால் நம்ம ஒரு அந்த நம்ம கழுத்து வரைக்கும் அப்படியே தண்ணியில் ஜில்லுன்னு ஐஸ் மாதிரி ஜாலியாக இருக்கலாம்னு சொல்லிட்டு தாங்க இந்த swimmingpool நான் வந்து இந்த இடத்துக்கு வந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட க்ரௌடு, எல்லாமே பார்த்தீங்கன்னா பயங்கர வெயில். அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா swimmingpool எல்லாம் ஃபுல் க்ரௌடுங்க. இங்கே நாலஞ்சு சுற்று வட்டாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு swimmingpool இருக்குது. ஸோ எல்லாத்தாலுமே பார்த்தீங்கன்னா ஃபுல் ரஷ்ஷு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீட் அண்ட் க்ளீனாக வச்சுன்னு இருப்பாங்க. ஆச்சரிய காலேஜ் நியர்பை பக்கத்தில் இருக்குது. நான் வந்து தண்ணியில் பார்த்தீங்கன்னா செம்ம என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தேங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா வெயில் வந்து ரொம்ப தாக்கம் தாங்க முடியலைங்க. அதனால் வந்து ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணியிருந்தேன். அப்புறம் என் கூட வந்த ஃப்ரெண்ட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் நேபாளி பசங்க ஒரு 10 பேர் வேறு லெவல் பாருங்கள், பக்கத்தில் இருக்காங்கல்ல, வேறு லெவல் அவங்க ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. மொபைலெல்லாம் பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃப் வச்சு ஃபோட்டோ ஷூட்டெல்லாம் உள்ளே பண்ணிட்டு இருந்தாங்க. நானும் எகிரி ஜம்ப், நம்ம கிணத்துல வந்து மேலேருந்து குடிப்போம், தென்னை மரத்து மேலேருந்து, அந்த மாதிரி இங்கே எகிரி குச்சி குச்சி தண்ணியெல்லாம் மேலே எழுப்பி விட்டுட்டு இருந்தேங்க. நீங்கள் இந்த மாதிரி சிட்டிலேருந்து swimmingpool போயிருக்கீங்களா, இல்லை வில்லேஜில் இருந்து கிணத்துல போய் குளிச்சுட்டு இருக்கீங்களா? கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். லாஸ்ட்டு 3 மந்த்ஸாக வந்து பார்த்திங்கன்னா நான் கண்டினியூஸாக வந்து வீடியோ போட்டிருக்க மாட்டேன். ஸோ நிறையா வந்து பார்த்திங்கன்னா வீடியோ நான் போடவே இல்லை. ஸோ அப்பப்போ ஒரு சில வீடியோ மட்டும்தான் வந்திருக்கும். ஸோ இனிமேல் நான் ட்ரை பண்ணுறேன் கண்டினியூஸாக வீடியோ போடுறதுக்கு. இந்த அடிக்கிற வெயிலுக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா 11 o'clock to 1 o'clock உள்ள ஒரு பட்டர் மில்க் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக குடிங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லா இருக்கும். அந்த ஹீட்டு வந்து லெவல், அதாவது சமாளிக்கக்கூடியது பட்டர் மில்கில் தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது. ஸோ நீங்கள் பட்டர் மில்க் மறக்காமல் வந்து பட்டர் மில்க் குடிங்க. சாப்பாடு தானம் தர்மம் பண்ணுறவங்க இனிமேல் இந்த வெயில் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஜூஸ் இந்த மாதிரி தானம் தர்மம் பண்ணுறது ரொம்ப நல்லது.